Is a perfect time to hoist the flag. Yeah, absolutely.
Flag salute. Order.
Time to honor our chief dignity. I call our principal of our Athayi Arabic College BO Training Academy, our beloved Ustad M. Tariq Ahmed Athayi Alim Bilali, to honor our chief dignity the shield. Time to hear the golden advice from our chief dignity. I call Dr. K.MOHAMED ABDUL AZEEZ sir to give golden words to us.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சத்திய சஹாபாக்கள், அதாபியன்கள், தௌபதாயன்கள் அவர்களுடைய சாந்தியும் சமாதானமும் எல்லாம் வல்ல நமக்கு கிடைக்குமாறு துவா செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். சிறப்பான உண்மையிலேயே நீங்கள் பேசி கொண்டிருப்பது, நான் பார்ப்பது, இதெல்லாம் என்னுடைய கனவு. நான் இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் கம்பத்தில் வந்து விடாதா என்று நான் கண்ட கனவு இன்று நிறைவேறி இருக்கிறது. உண்மை ஜஸாக் அல்லாஹ் ஹைர். உண்மையிலேயே நேற்றைய தினம் உங்கள் முதல்வர் என்னை ஃபோனிலே அழைத்தார்கள், இன்று கொடியேற்ற வேண்டும் என்று சொல்லி சொன்ன உடனேயே நான் சரி என்று சொல்லிவிட்டேன். என் அருகில் இருந்து எனது துணைவியார் என்னிடம் கேட்டார்கள், என்னங்க 25 வயசில் நீங்கள் இந்த மாதிரி கூப்பிடுவாங்க, நீங்கள் போயிருக்கீங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்பத்தில், டாக்டராகி கம்பத்துக்கு வந்த உடனே இலாஹி முதல் கூட்டம் வந்து நான் கொடியேற்றினது வந்து இலாஹி ஓரியன்டல் ஹை ஸ்கூலில். அதனுடைய தாளாளர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை 7 மணிக்கெல்லாம் வந்து எனக்கு ஓபி இருக்குது, எனக்கு ஜீப் வந்துடும், நான் ஓபிக்கு நான் போகணும்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லைத்தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் பிள்ளைகளுக்கு பேசணும், உங்களை பார்த்தா தான் உங்கள் மோட்டிவேஷன் கிடைக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு, அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் என்று என்னை அழைத்தார். அதை தான் எங்கள் மனைவி சொன்னாங்க, இப்போ என்னங்க அன்றைக்கி 25 வயசில் அவங்களுக்கு கூப்பிட்டாரு, டக்குன்னு போயிட்டீங்க, இன்றைக்கி 75 வயசில் இவர் கூப்பிட்ட உடனே சரின்னு சொல்லிட்டீங்களே, 7 மணி யோசிக்க முடியுமா? அப்போ தான் சுபு தோற்று வருவியே, வந்த உடனே அப்படி நேரடியாக போகணுங்களே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லைம்மா, இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா உலகின் மிகச்சிறந்தவர்களை நான் பார்க்க போகிறேன். என்னங்க சிறந்தவர்களை அவங்க கேட்குறது பெரிய ஆர்கியூமெண்ட்டு. அவங்களுக்கு வந்து இந்த வயசில் நீங்கள் வாட்டுக்கு விடியற்காலம் 7 மணிக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொன்னேன், உலகின் மிகச்சிறந்தவர்களை நான் பார்க்க போகிறேன் என்று சொல்கிறேன். மிகச்சிறந்தவர்கள் என்ன கேட்டால், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு. யாராச்சும் அர்த்தம் சொல்ல முடியுமா? இது ஒரு ஹதீஸ். சொல்லுங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு,
யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரே உங்களிலே சிறந்தவர்.
மிகச்சிறந்தவர் யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் உலகில் மிகச்சிறந்தவர். அப்போ நீங்கள்லாம் வந்து என்ன கேட்டீங்கன்னா குர்ஆனை கற்றிருக்கீங்க, போய் சொல்லிக் கொடுக்க போறீங்க. உங்கள் முதல்வர் இருக்காருன்னா, உங்கள் ஆசிரியர் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் பெரிய மிகச்சிறந்தவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்கள். ஹைருக்கும் அந்த தஅல்லமல் குர்ஆன், அந்த மாதிரி மிகச்சிறந்தவர்களை நான் பார்க்க போகிறேன். அதை வச்சு அல்ஹம்துலில்லாஹ் சுபு தூத்து நம்ம போயிடலாம்மா, ஒன்றும் மாதம் இல்லைன்னு சொல்லி வந்து விட்டேன். சரியா நான் 7 மணிக்கு டான் ரெடியாகி 6:50க்கே ரெடியாகி நான் முதல்வருக்கு ஃபோன் பண்ணேன். அப்படியே வந்து சேர்ந்தாச்சு இந்த திரையில். அதில் மேலும் நீங்கள் வந்து லைசல் ஒரு அரபி கவிதை, லைசல் யதீம் உள்ளதி கது மாத்த வாலிதஹு, எல்லாம் கவனிச்சு கேட்டுங்க தம்பி. லைசல் யதீம் உள்ளதி கது மாத்த வாலிதஹு இன்னல் யதீம ஃபி லா இல்பின் வ லா அதபின். அதை அர்த்தம் சொல்ல முடியுமா? Good, come.
உண்மையான அனாதை என்பவர் தந்தை இல்லாத ஒரு பிள்ளை வந்து உண்மையான அனாதை இல்லை, கல்வி இல்லாதவர் தான் உண்மையான அனாதைங்கிறாங்க.
கல்வியும் ஒழுக்கமும் இல்லாதவர்.
ஒழுக்கம்.
அவன் நீங்கள்லாம் வந்து கல்வியும் உள்ளவர்கள், ஒழுக்கமும் உள்ளவர்கள், நீங்கள்லாம் அனாதை இல்லை, சிறப்பானவர்கள். ஆக்சுவலாக கல்விங்கிறது என்னத்தை கொடுக்கணும்னா, கல்வி வந்து ஒழுக்கத்தையும் கொடுக்கும், வாழ்வையும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும். ஆகக்கூடிய கல்வி, எஜுகேஷன் என்ற வார்த்தைக்கு அது ரூட் வேர்ட் யாருக்கா தெரியுமா? எஜுகேஷனுக்கு it is a root word from Latin to dig out. To dig out என்றால் தோண்டு. ஆக்சுவலி இறைவன் மனிதனை படைக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சிறப்புகளை கொடுத்துருக்கான், ஒவ்வொரு சிறப்பான அம்சங்களை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ மனுஷன் கோடிக்கணக்கான மனுஷனை படிச்சிருக்காங்களே, எல்லாருடைய ரேகையும் ஒன்றா போகுதான்? போகுமா? ஒருத்தரோட ஒருத்தர் ரேகை ஒன்று சேருமா? சேருமா தம்பி? சேராது. அதே மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே தனித்தன்மையை எல்லாம் கொடுத்துருக்கான், தனித்திறமையை கொடுத்துருக்கான் ஒவ்வொருத்தருக்கும். அதை வந்து வெளிக்கொண்டு வரணும்னு சொன்னால் அதுக்கு தான் எஜுகேஷன் வரணும். To dig out the originality, to bring up the originality. இதற்கு சின்ன உதாரணம் கூட சொல்ல முடியும். நான் கால்நடை மருத்துவராக பதவியில் இருந்தேன், கொடைக்கானலில் இருந்தேன். கொடைக்கானலில் இருந்தபோது ஒரு என்னுடைய ஆஃபீஸு, என்னுடைய ரூம் ஆஃபீஸ் வந்து 8க்கு 8 ஒரு ரூமு. ஆவினில் வந்து சேர்மன் வந்து வர்றாரு, வந்து பார்க்குறாரு. என்னுடைய வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த ஆள் வந்து ஒரு ஆஃபீஸரை செலக்ட் பண்ணுறதுக்காண்டி வர்றாரு. வந்து பார்க்குறாரு. என்னுடைய ஆஃபீஸர் வேலையை பார்த்த உடனே திரும்பி வரும்போது என்கிட்ட சொன்னார், சார் நீங்கள் வந்து இந்த 8ல் 8 வந்து உட்காந்து வேலை செய்கிற ஆள் இல்லை, நீங்களாம் வந்து ஜில்லாவை நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான்னு சொன்னார். என்ன சார் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், நீங்கள் அப்ளை பண்ணால் you will become an officer, district ஆஃபீஸராக உங்களுக்கு போஸ்டிங் தருவேன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இப்போ கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அதனோட வந்து நம்மளுடைய விஷயம், நம்முடைய சரக்கு, நம்மளுடைய ஒரிஜினல், நம்மள்கிட்ட என்ன திறமை இருக்கோ ஒவ்வொருத்தர்ட்டும் தனித்தனி சிறப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பேசக்கூடிய சக்தி இருக்கும், ஒரு சிலருக்கு எழுத்து சக்தி, நல்லா பேசுவார், ஆனால் சிரிக்க சிரிக்க பேசுவார், ஆனால் 10 வரி கூட எழுத முடியாது அந்த ஆளால். அவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சிறப்பு இருக்கும். அந்த திறமைகளை நாம் வளர்த்து கொள்வது தான் எஜுகேஷன். எஜுகேஷன் டிகிரி வந்து எல்லோரும் வாங்கிடுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம டெவலப் பண்ண வேண்டியது நம்முடைய ஸ்கில். அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணால் தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும்.
அதுபோல் நாம் ஒவ்வொருத்தரும் திறமையை கண்டுபிடிக்கணும். We have to find out the originality. புரியுதுங்களா? சொல்ல புரியுதா? ஒவ்வொருத்தருக்குமே ஆண்டவன் வந்து தனித்தனி திறமையை கொடுத்துருக்கிறான். தன்னுடைய திறமை. என்னுடைய வந்து ஆக்சுவலாக நான் டாக்டரு. ஆனால் டாக்டர் வந்து அந்த ஆள் என்ன சொன்னான், என்னுடைய சேர்மன் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் வந்தால் நீ வந்து இந்த மாதிரி சின்ன எட்டுக்கெட்டில் உட்காந்து வேலை செய்யக்கூடிய ஆள் இல்லை, உன்னுடைய திறமை வேறு, நீ வந்து ஜில்லா நிர்வாகக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாப்புல. அந்த மாதிரி அவங்கவுங்க நம்மளுடைய திறமையை வெளிக்கொண்டு வரணும். கொண்டு வரலாமா? கண்டுபிடிக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள திறமை என்ன? அதாவது ஒரு சிலருக்கு பெரிய ஓவியராக இருப்பார்கள், பெரிய எழுத்தாளராக இருப்பார்கள், இப்போ ஹதீஸ் கலையில் சிறந்தவர்களாக இருப்பார் ஒரு சிலர் இருக்கும், ஒரு சிலர் காரிகளாக இருப்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் அல்ல ஒவ்வொரு திறமையை கொடுத்துருக்கான். அந்த திறமை என்ன என்று கண்டுபிடித்து அதை நம் பட்டை தீட்ட வேண்டும். அதில் அதுதான் சொல்லிக்க முடியும். அதைத்தான் அல்லாஹ்னு சொல்கிறான். நம்ம வந்து நம்ம வல்லமகு அதை வைத்துத்தான் நாம் நம்முடைய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். வெறும் படிப்பு எல்லாருமே படிச்சிருவீங்க, எல்லாருக்குமே டிகிரி கிடச்சி போகும். டிகிரி கிடைச்ச பிரயோஜனப்படாது. டிகிரிக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ முடிவு பண்ணிடணும். நம்மளுடைய திறமை என்னங்கிறத டிகிரி படிக்கிற காலத்தில் இந்த 3 வருஷ காலத்துலேயே நம்ம திறமை என்னங்கிறத கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணிடணும். சக்ஸஸ் ஆகணும். வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னு சொன்னால் 3 பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு 3 பிரின்சிபல்ஸ் எங்கள் தகப்பனார் எனக்கு சொன்னது. அதாவது நான் 8, 10, 12 வயசுலேயே எனக்கு அவர் சொல்லி கொடுத்துட்டார் இந்த விஷயத்த. அந்த விஷயந்தான் எனக்கு இவ்வளோ வெற்றிக்கு காரணம் கொடுத்தது. அதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, first thing, accept people as they are. Accept people as they are அப்படின்னா என்ன சொல்லுங்க பாப்பா, யாராச்சும்? Accept people as they are சொல்லுங்கள், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க தம்பி. ஒரு ஆளை பார்த்தோம்னு சொன்னால், ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னால் அவர் அப்படித்தான் இருப்பார். ஒரு தம்பி இருக்காருன்னு சொன்னால் அவர் அப்படித்தான் இருப்பார். அவரை நம்ம மாற்ற முடியாது. அவர் சொல்கிறதை ஏற்றுக்கிறணும். எங்கள் தகப்பனார் சொன்னார், அதை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னை வந்து எங்கள் சேர்மன் வந்து கூப்பிட்டாரு, நீங்கள் வந்து அங்கே வாங்கன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன். அதுக்காண்டி accept people as they are, accept situation at it is.
அதாவது நிகழ்வுகள் மாற்ற முடியாது. இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி நம்ம எதுவுமே இல்லை. இன்றைக்கி எனக்கு வாக்கிங் போகணும், வேற ஒரு ப்ரோக்ராம், வேற ஒரு ஆள் பாவம் எதிர்பார்த்து உட்காந்துருப்பார், எழுந்து உட்காந்துருப்பார், அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. அக்செப்ட் சுச்சுவேஷன் அட் நம்ம வர்ற சுச்சுவேஷனையும் மாற்ற முடியாது. மூணாவது, எக்ஸ்பெக்டேஷன் ரெடியூசஸ் ஜாய். நம்ம வந்து பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. அல்லாஹ் கலாக்கதில் கொடுத்துட்டான், அதுதான் நமக்கு கிடைக்கும். அது வாசி அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக் அல்லாஹ் ஹைர்னு சொல்லி ஏற்றுக்கிறணும். இதுதான் அக்செப்ட் பீப்புள் அது யாரையும் மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. மாற்ற முடிச்ச முடிஞ்சால் நம்ம தோற்று போவோம், நம்ம வாழ்க்கை அதிலே போயிடும். Accept situation as it is. சுச்சுவேஷனையும் ஏற்றுக்கணும், அவங்க தான் வெற்றி அடைவாங்க. எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கடமையை செய்யணும். அல்ல இதே முடிவு வந்து ஆண்டவன் அவன் கொடுத்துருவான் நமக்கு, அதை ஏற்றுக்கிறணும். இந்த முறையை நம்ம பயன்படுத்தி இல்லை உண்மையிலே சிறப்பான முறையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பிரின்ஸ்பால் நம்ம அருமையான முறையில் இது இந்த மாதிரியெல்லாம் கம்பத்தில் என்னுடைய பெரிய கனவு இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமான இன்றைக்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக தூங்குவேன் நான் இன்றைக்கி. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய கனவு நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் கம்பத்தில் பிள்ளைகள் இவ்வளோ பேர் ஓதுவாங்க, இவ்வளோ இது பண்ணுவாங்கங்கிறது, ஓதணுங்கிறது என்னோடய ஆசை. முதல்வர் சொன்ன மாதிரி என் காலத்தில் வந்து 4 வருஷமாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் கிரவுண்ட் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். 2 வருஷம் ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் நடத்தினா 10th படிக்கிறவங்க வந்து தொழுகைக்கு வேண்டிய சூறாக்களையும் இந்த முக்கியமான ஹதீஸுகளையும் அர்த்தத்தோடு புரிஞ்சு தொழுவாங்க. அந்த ப்ரோக்ராம் 4 வருஷம் நடத்தினேன். இப்போவும் இன்ஜினியராக இருக்காங்க அவங்க. அந்த பசங்கள்லாம் வந்து இப்போ அவங்க சொல்லுவாங்க, எங்கே போனாலும் சார் நாங்கள் இதுதான் பேசிகிட்டு இருக்கோம் சார், நாங்கள் போகிற இடத்துல எல்லாம் எங்களுக்கு பெரிய மரியாதை. எதுங்க இந்த குர்ஆனையும் இதையும் பேசிகிட்டு இருக்க வாசி போகிற இடத்துல எல்லாம் எங்களுக்கு மரியாதை, தனி மரியாதை. அது மாதிரி நல்லா அதுதான் கொடுத்துருவான். அது வாசி அந்த மாதிரி சிறப்பான சிறப்பு சொல்லுவோம். அதுபோலவே அல்லிஜர் ஸ்கூல்லையும் சொல்லிட்டேன், இந்த கட்டடமே வந்திருக்க முடியாது. இந்த டவர் லைன் இருக்கே, இந்த லைன் இங்கே போயிடுது, இந்த லைன் உங்கள் கட்டடத்துக்கு மேலே இப்படி குறுக்கா போயிட்டு இருந்துச்சுங்க. நான் கரஸ்பாண்டாக வர்றதுக்கு முன்னால் என்னுடைய 2வது மாடி கட்டடம் கட்ட முடியாத சூழ்நிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே இந்த டவர் லைன் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து ஏற்பாடு பண்ணி இந்த பவர் லைனை வந்து இந்த ரோட்டு வழியே பார்க்கறதுக்கு வேண்டி 2 லட்ச ரூபா எம்பி நிதியை வாங்கி 2 லட்ச ரூபா கட்டி இந்த லைனை வந்து இந்த ரோட்டு வழியை மாற்றி விட்டு அப்போ தான் நீங்களும் கட்டடம் முடிஞ்சிச்சு, நானும் 2வது மாடி கட்ட முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி அல்ல அது நம்ம நல்ல முறையில் உண்மையான முறையில் நம்ம வேலை செஞ்சோம்னு சொன்னால் நமக்கு அதுக்கேற்ற உழைப்புக்கேற்ற கூலியையும் நல்ல இதையும் கொடுப்பான்னு சொல்லி. பொன்முடியார்னு கேள்விப்பட்டீங்களா? பொன்முடியார் பொன்முடியார் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருன்னு தெரியுமா? பொன்முடியார் ஒரு பெண்பார் புலவர், பெண் புலவர். அவர் பாடிய பாடல் ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே. பிள்ளையை பெற்று கொடுக்கறது பொம்பளையோட கடமை. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. பையனை வந்து நல்லவனாக படிக்க வச்சு காலேஜில் சேர்த்து படிக்க வச்சு ஆளாக்குறது தந்தை கடனே. ஈன்று புறந்தருதல் தந்தை கடனை. வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனே. அதாவது ஆயுதங்கள் செஞ்சு கொடுக்குறது கவர்மெண்ட் கடமை. ஒளிருவாள் அறிஞ்சமுடிக்கு கடினறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. அதாவது பீறுகின்ற யானையை கொன்று வீழ்த்தி ஜெயிப்பது தன்னை காளையினோட கடமை. அப்படி பெற்றோருக்கு பிள்ளைகளை கவனிக்கணும். நம்ம பெற்றோர் ஆகிட்டோம்னா பிள்ளைகளை கவனிக்க வேண்டியது இருக்கும். இளைஞனாக இருக்கும்போது நம்மளை கவனித்து நம்ம ஆளாகி நம் நல்ல முறையில் நம்மளையும் நம்மை சார்ந்த பெற்றோர்களையும் சமுதாயத்தையும் நல்லபடியாக நம்ம காக்க வேண்டியது நம்முடைய கடமை. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல வழியை காட்டியிருக்கிறான். நீங்கள் சிறந்தவர்களாக, மிகச் சிறந்தவர்களாக ஆவதற்கு வழியை கொடுத்திருக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த இதில் நல்லபடியாக நல்ல ஆசிரியர்களாக நல்ல அதிகாரிகளாக நீங்கள் அனைவரும் வாழ்ந்து வளர வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். அதற்கு முன் உங்கள் முதல்வர் அவர்களுக்கும் இந்த கல்வி நிறுவனங்களுக்கும் அப்பாஸ் மந்திரி அவர்களுக்கும் என் மனதார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.